ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து, மூன்றாம் திருமொழி முதல் பாசுரம். பத்துடை அடியவர்க்கு எளியவன், பிறர்களுக்கு அரிய வித்தகன், மலர்மகள் விரும்பும் நம் அரும்பெறலடிகள், மத்துரு கடை வெண்ணெய் களவினில் உறவிடையாப்புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவே. பத்துடை அடியவர்க்கு எளியவன், பிறர்களுக்கு அரிய வித்தகன், மலர்மகள் விரும்பும் நம் அரும்பெறல் அடிகள், மத்துரு கடை வெண்ணெய் களவினில் உறவிடையாப்புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்து இருந்து ஏங்கிய எளிவே. பத்துடை அடியவர்க்கு எளியவன். பத்துனா பக்தி உள்ள அடியவர்களுக்கு அவன் சுலபமானவன், எளிதில் அடையக்கூடியவன், அதான் அர்த்தம். பிறர்களுக்கு அரிய வித்தகன், மற்றவர்களுக்கு, அவனிடம் பக்தி இல்லாதவர்களுக்கு, அவனை தன்னுடைய எஜமானனாக நினைக்காதவர்களுக்கு அவன் அரிய வித்தகன், அவர்களால் அறிய முடியாதபடி சாமர்த்தியமுடையவன். வித்தகன் என்ன புரியுதா? அவர்களால் அணுக முடியாதவனை, அப்படிப்பட்ட வித்தகன். மலர்மகள் விரும்பும் நம் அரும்பெறல் அடிகள், நம் அரும்பெறல் அடிகள், நாம் நம்முடைய அரும்பெறல் பெறுவதற்கு கடினமான அடிகள் நம்முடைய பெருமான். சுலபமானவன் இல்லை, நம்ம ஈஸியாக கடிச்சிட மாட்டான். அதான் நம் அரும்பெறல் அடிகள். அவன் எப்படிப்பட்டவன்? மலர்மகள் விரும்பும், அவன் லக்ஷ்மி பிராட்டியினால் விரும்பப்படுகிறவன். ஸ்ரீயப்பதி, நம்முடைய வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஸ்ரீயப்பதி தான், இலக்ஷ்மியோடு சேர்ந்த நாராயணன் தான் பரம்பொருள் அப்படிங்கிறது. ஸோ இங்கே முதல் முதலாக நம்ம லக்ஷ்மி பிராட்டியை பற்றி நம்மாழ்வார் சொல்கிறார். அவருடைய இந்த திருவாய்மொழி தொகுப்பில் முதல் தரம் மலர்மகள் விரும்பும் நம் அரும்பெறலடிகள், அடைவதற்கு அரிதான எம்பெருமான் அவன் லக்ஷ்மி பிராட்டியின் கணவன் கேள்வன்.
ஆயிட்டான். மத்துரு கடை வெண்ணெய் களவினில் உறவிடையா புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்து இருந்து ஏங்கிய எளிவே. அப்படிப்பட்ட உயர்வான ஆசாமி அவன். அவன் என்ன பண்ணான்? மத்துரு கடை வெண்ணெய் களவினில் வெண்ணெயை திருடினான். அந்த வெண்ணெய் மத்து உரு கடை வெண்ணெய், மத்தால் கொண்டு கடையப்பட்டு கிடைத்த வெண்ணெய். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் கிருதாசி அப்படின்னு ஒரு திருநாமம் வரும். ஆசினா ஆசை உடையவன், கிருதாசிங்கிறதுக்கு ரொம்ப பெரிய வியாக்கியானமெல்லாம் எழுதி கடைசியில் they ended up telling that வெண்ணையின் மேல் ஆசை கொண்டவன். அதாவது கிருதாசின்னா அதிகம் உழைப்பால் கிடைத்த பொருள்களின் மீது ஆசைப்படுபவன் அர்த்தம் பண்ணியிருக்கான். பண்ணிட்டு போய் அந்த அதிக உழைப்பால் கிடைத்த பொருள் என்ன? வெண்ணெய். அதான் மத்துரு கடை வெண்ணில் கடை வெண்ணெய் களவினில் அதை திருடினான். அதனால் யசோதையுடன் மாட்டிக்கொண்டான். உறவிடையா புண்டு, உறவுன்னா மார்பு, மார்பில் கட்டினா தாம்பு கயிற்றுனால கண்ணினுன் சிறு தாம்ப மார்பில் கட்டின உறவிடை ஆப்புண்டு, அது மார்பில் கட்டப்பட்டு உரலினோடு இணைந்து இருந்து ஏங்கிய எளிவே. உரலோடு சேர்ந்திருந்தான். உரலினோடு இணைந்து இருந்து அதோடு இருந்தான். ஏங்கிய எழிவு, ஒரு பயத்தோடு இருந்தான். ஒரு திருடன் எப்படி மாட்டிக்கொண்டால் பயப்படுவானோ அது மாதிரி ஏங்கிய எழிவு. அழுதான் யசோதையிட்ட, கெஞ்சினான். இதெல்லாம் தான் ஏங்கிய எழிவு. எத்திரம், இது எப்படி சுவாமி சாத்தியம், எவ்வளோ பெரிய திறமை வேண்டும் அப்படிங்கிற. புரியுதா உங்களுக்கு? அது மிக உயர்வானவன் மிக இழிவாக இருப்பதற்கு மிகுந்த திறமை வேண்டும். அதை வெளிக்காட்டினான் சுவாமி. இந்த பாசுரத்தை நமக்கு தேர்றது என்னன்னா, பெருமான் மிகவும் எளியவன், ரிக்குவயர்மெண்ட், அவனிடம் நமக்கு பக்தி வேண்டும், அவ்வளவுதான். அதுதான் சொல்ல வர்றார் இவ்வளோ அழகாக. புரியுதா? இந்த பாசுரத்தை சேவிச்சுட்டு நம்மாழ்வார் மூர்ச்சை ஆகிவிட்டார். 6 மாதங்க அப்புறம்தான் எழுந்தார், மேற்கொண்டு எழுதினார் அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோ மேலே அவ்வளவு கண்ணன் மேலே பக்தி வரும். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பத்துடை அடியவர்க்கு எளியவன், பிறர்களுக்கு அரிய வித்தகன், மலர் மகள் விரும்பும் நம் அரும்பெறலடிகள், மத்துரு கடை வெண்ணெய் களவினில் உறவிடையா புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவே. உரலினோடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவே எத்திரம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.